தோணுதடி வானத்து மேகத்தில் மறைந்தே பாக்கு கேக்குதடி, அதை கையில் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங், ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்க பிக் மட்டும் ஆட் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாக எப்படி வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச வந்து டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணி வந்து முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணா என்னோட இன்ஸ்டாவோட பயல் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் கிளிக் பண்ணி பேஜை ஃபைண்ட் பண்ணுங்கள். ஃபைண்ட் பண்ணி ஃபாலோ பட்டனுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஆப் கார்டு லிங்க் இருக்கும். ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் ஒரு பெனிஃபிட் என்ன, டெய்லி உங்களுக்கு வந்து QR code வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துருக்காம நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கூட டேட்டா கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ப்ராஜெக்ட் ஆன லிங்க்கு QR கோடில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், கிரீன் கலர் ப்ளஸ் போட்டு கீழே தான் ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணி வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்காது. இந்த ப்ராஜெக்ட்டுக்கான QR code நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி வீடியோவில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இந்த QR code வந்து ஸ்கேனர் வந்து ஷோ ஆகும். அது நீங்கள் ஒன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூகுள் லென்ஸில் வந்து ஸ்கேன் பண்ணால் இம்போர்ட் வந்து பண்ணிக்கலாம். அந்த வீடியோ வந்து எப்படி இம்போர்ட் பண்ண சொல்லி கிளியராக ஒரு வீடியோ டீட்டில் வந்து வீடியோ இருந்திருக்கு. அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு ஆடியோக்கான லேயர், சம் லிரிக்ஸ்க்கான லேயர்லாம் இருக்கும். இந்த லிரிக்ஸ்க்கான ஃபாண்ட் லிங்க்கு எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒன் லிங்க்காக வந்து கொடுத்துருவோம். அந்த லிங்க் கிளிக் பண்ணி அந்த ஃபைலில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். அந்த பேஜில் உங்களுக்கு வந்து எல்லா லிங்க்கும் வந்து இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒரு 2 link and 2 font style நினைக்கிறேன். ஓகேங்களா? அதை வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு லேயர் வந்து லென்த்தாகவே இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப ஃபுல் லென்த்து லாஸ்ட் வரையுமே லென்த்தாகவே இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த லேயர் வந்து கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே பாருங்கள், பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மாஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் கொடுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி வந்து ஷோ ஆகும். அங்கே பார்த்தா டபுள் புக் மார்க் பார்த்தா இருக்கும் பாருங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா 3:11லேருந்து டபுள் புக் மார்க் அங்கே வந்துருங்க. கரெக்டாக 3:12க்கு வந்து போயிடுங்க. இந்த ஃபஸ்ட் புக் மார்க்கில் நெக்ஸ்ட் புக் மார்க் 3:12 வந்து போயிடுங்க. போயிட்டு ப்ளஸ் அண்ட் கீழே ரைட் சைட் டவுன்லோட் ப்ளஸ் ஆகிமா சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீடியா வந்து போங்க. மீடியா வந்து போயிட்டு இப்போ ஒரு பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து லோட் வந்து பண்ணிச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கு வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகிமா சொல்லிட்டு ஆப்ஷன் பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வந்து பிக்கு வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சுன்னா கீழே பாருங்கள், எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே ஆட் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு மேலே சர்ச் ஐக்கன் இருக்கும் பாருங்க, ரைட் சைட் டாப்பில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண TILESன்னு சர்ச் பண்ணால் ஒரு டாப்பில் ஒரு ரிசல்ட் வரும் டைல்ஸ்னு சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே ஒரு ஷீட் மாதிரி வரும். ஷீட்டில் பார்த்தா ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண சொல்ல இது மாதிரி வந்து டைல்ஸ் சொல்லிட்டு சம் கிராப் ஆஃப் செட்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கே பார்த்தா மிரர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எனேபிள் பண்ணால் இது மாதிரி வந்து ஷோ வந்து ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக கீழே டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக கீழே ஒரு லிரிக் இருக்கும். அந்த லிரிக்கு டவுனில் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணுங்க. ஓகே, எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா சைடில் சம் ஆப்ஷன் வந்து தேர்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிட்டு இந்த ஸ்கேலை வந்து லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணால் மேலே பாருங்கள் இமேஜ் வந்து பேக்கில் வந்து போகிறது நல்லாவே தெரியும். ஓகேங்களா? நல்லா பேக்கில் செட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த இமேஜ் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக வந்து தெரிய அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த புக் மார்க் போய்ட்டு இந்த புக் மார்க் வந்து போயிட்டு நெக்ஸ்ட் 3 ஒன் இமேஜ் வந்து ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இமேஜ் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு next 3 tiles effect mirror same இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ஒரு ஒரு புக் மார்க் ஒரு புக் மார்க்காக இமேஜ் நீங்கள் வந்து சென்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக நான் ஃபஸ்ட்டு சொன்னீங்க பாரு. இப்போ உங்கள் ஒரு மெத்தட் சொன்ன பாருங்கள். உங்கள் சொன்னீங்களா ஒரு மெத்தட் இந்த இமேஜ் என்ன பண்ண சொன்னோம் அதே சேம் மெத்தடை next book mark to book mark வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணால் மட்டும் நீங்கள் வந்து போதும், வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். இதே மாதிரி ஒவ்வொரு லேயராக ஃபேஸ் வந்து கிளியராக வந்து செட் பண்ணணும். ஓகேங்களா? இதே மாதிரி next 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 நீங்கள் வந்து செட் பண்ணே போங்க. செட் பண்ணே போனீங்கன்னா ஃபைனலாக வந்து நீங்கள் வந்து எடிட் பண்ணி வந்து முடிச்சிருவீங்க. நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். ஒரு சிசின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் கண் ஆப்ஷன் வந்து ஆஃப்ல இருக்கும். கிளிக் பண்ணி ஆன் பண்ணால் ஒரு ஸ்னோ எஃபெக்ட் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டில் எடிட் பண்ணி முடிச்சோன்னா மேலே பாருங்கள் ரெஜிஸ்டர் செட்டிங் வரல பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே ஒரு ஷீட் ஒன்று ஆகிட்டு இந்த ஷீட்டில் பார்த்தா சம் ஆப்ஷனாக இருக்கிறத பார்த்தா மேலே பார்த்தா வீடியோன்ற ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண க்ரீன் கலர் மாதிரி செலக்ட் ஆகும். ஓகேங்களா? செலக்ட் ஆகி முடிஞ்சா கீழே பாருங்க ஒரு எக்ஸ்போர்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்த உடனே வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். அதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து சேவ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? கேலரியில் இதே மாதிரி எடிட்டிங் நீங்கள் வந்து பண்ண நான் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சிங்க. அப்போ நான் போகிற நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து டெய்லியும் வந்து அப்லோட் வந்து பண்ணுவேன். அப்போ நீங்கள் வந்து நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். அப்போ நீங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம் வீடியோ வந்து. ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ நான் உங்களுக்கு வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.